சோலா ஸ்கிரிப்சூரா என்பதன் அர்த்தம் என்ன என்பதில் ரோமன் கத்தோலிக்க சபைக்கும் மற்ற சபை சகோதரர்களுக்கும் இருக்கும் வித்தியாசம் குறித்தே இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். ஒருவர் விதமாக கமெண்ட் செய்திருந்தார், கடவுளை ஒரு புத்தகத்தில் அடக்கி வைப்பது சரியல்ல, வேதத்தில் பாரம்பரியம் குறித்த வசனங்களை நாம் என்னவென்று சொல்லுவது என்று இன்னொருவர் கேள்வி எழுப்பியிருந்தார். ஆம், வேதத்தில் நல்ல பாரம்பரியமும் சொல்லப்பட்டுள்ளது. அதே வேளையில் பாரம்பரியத்தை வைத்து தேவனுடைய கற்பனையை உதாசீனப்படுத்தக்கூடாது என்கிற எச்சரிப்பும் இயேசுவால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதை நாம் ஞாபகத்தில் கொள்ள வேண்டியது அவசியம். வேதம் மட்டுமே இறுதி அதிகாரமாக இருக்க வேண்டும் என்கிற போதனை பதினாறாம் நூற்றாண்டில் வந்த போதனை என்று ரோமன் கத்தோலிக்க நண்பர்கள் வாதிடுகின்றனர். ஆயிரத்து ஐநூறு ஆண்டு கால நம்பிக்கைக்கு விரோதமான ஒரு கோட்பாடை கொண்டு வந்து சபையின் ஒற்றுமையை மார்ட்டின் லூத்தர் போன்றவர்கள் குலைத்து போட்டனர் என்று சாடுகின்றனர். உண்மையில் பாரம்பரியமும் வேதமும் ஒன்றுக்கு ஒன்று விரோதமாய் இருந்ததாக முதல் மூன்று நூற்றாண்டுகளில் எந்த சபை பிதாவும் எழுதி வைக்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் பாரம்பரியமே தவறு என்று லூத்தரோ கால்வினோ குறிப்பிடவில்லை. அவர்கள் அப்போஸ்தலருடைய அறிக்கையையும் மற்ற சபை கவுன்சிலின் அறிக்கைகளையும் ஏற்றுக்கொள்ளவே செய்தனர். ஆதி காலத்தில் சொல்லப்படாததும் வேதத்தில் எழுதப்படாததுமான பாரம்பரிய போதனைகளையே அவர்கள் எதிர்த்தனர். முதலில் வேதத்தின் அதிகாரம் குறித்த கேள்வியை நாம் யோசிப்பதற்கு முன்பதாக ரோமன் கத்தோலிக்க மறை கல்வி நூல் என்ன சொல்கிறது என்பதை நாம் பார்க்கலாம். இதற்கு catechism of the Catholic Church என்கிறதான நூலை மேற்கோள் காட்டுகிறோம். எனவே இது எங்களுடைய வார்த்தைகள், நாங்கள் இட்டுக்கட்டி பேசுகிற வார்த்தைகள் என்கிற குற்றச்சாட்டுக்கு நாங்கள் தப்பிக்கொள்வதற்கு இது ஒரு சரியான சான்றாக இருக்கும். மறைக்கல்வி நூல் தொண்ணூத்தி ஐந்தாவது பத்தி இவ்விதமாக சொல்லுகிறது. எனவே கடவுளின் உன்னதமான ஞானம் நிறைந்த ஏற்பாட்டில் புனிதமான பாரம்பரியம், புனித நூட்கள், திருச்சபையின் மேஜிஸ்டீரியம் ஆகியவை ஒன்றுடன் ஒன்று இணைக்கப்பட்டுள்ளன. இந்த வார்த்தை நீங்க கவனிக்க வேண்டும். They are so connected and associated. அந்த கனெக்ஷன், அந்த அசோசியேஷனுடைய விளைவாக ஒன்று மற்றவை இல்லாமல் நிற்க முடியாது. மூன்று விஷயங்களை சொல்றாங்க. புனிதமான பாரம்பரியம், புனிதமான நூல்கள், திருச்சபையின் மேஜிஸ்டீரியம்.
இந்த மூன்றுல ஒன்று கூட மற்றது இல்லாமல் நிற்க முடியாது. ஒரே பரிசுத்த ஆவியின் செயல்பாட்டின் கீழ் அவர்கள் அனைவரும் ஆன்மாக்களின் மீட்பிற்காக திறம்பட பங்களிக்கிறார்கள். இந்த இடத்துல சொல்லக்கூடிய முக்கியமான பகுதி, ஒன்று மற்றவை இல்லாமல் நிற்க முடியாது என்கிறதான அந்த பதம் கேள்விக்குரியதாக இருக்கிறது. அப்ப இவர்கள் சொல்லுகிற வாதத்தின்படி பார்த்தால் தேவனுடைய வசனம், புனித நூல்கள் மேஜஸ்டீரியத்தினுடைய துணை இல்லாமல் நிற்க முடியாது என்று அர்த்தம் எடுத்துக்கொள்ள முடியுமா? அல்லது புனித பாரம்பரியம், புனித நூல்கள் அதற்கும் மேற்பட்ட நிலையில் இருக்கும் என்கிற நிலைக்கு நாம் எடுத்து செல்ல முடியுமா என்கிற கேள்வி வருகிறது. வேத வசனத்தை குறித்து இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? எண்பத்தி ஓராவது பத்தியில் விதமாக குறிப்பிடுகிறார்கள். பரிசுத்த வேதாகமம் என்பது பரிசுத்த ஆவியின் சுவாசத்தின் கீழ் எழுதப்பட்ட கடவுளின் பேச்சு. இது வேத வசனத்திற்கு. அப்புறம் புனித பாரம்பரியம், tradition, முழுவதுமாக கடவுளுடைய வார்த்தையை கடத்துகிறது. இது கர்த்தராகிய கிறிஸ்து மற்றும் பரிசுத்த ஆவியானவரால் அப்போஸ்தலர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இப்ப இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிற பரிசுத்த வேதாகமும் பரிசுத்த பாரம்பரியமும் கிறிஸ்துவின் மூலமாக பரிசுத்த ஆவியின் மூலமாக அப்போஸ்தலரிடம் ஒப்படைக்கப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இவை அனைத்துமே முதல் நூற்றாண்டிலே ஒப்படைக்கப்பட்டவைகளாகத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இங்கே இவர்கள் மூன்று விஷயங்களை சொல்லுகிறார்கள். வேதவசனம், பாரம்பரியம், மெஜிஸ்டீரியம் அல்லது சபையினுடைய தலைமை. இப்போ இந்த அதிகார வரம்புகளுக்குள் கருத்து வேறுபாடு இருந்தால் என்ன செய்வது? மறைக்கல்வி என்ன பதில் சொல்லுகிறது? எண்பத்தி ஐந்தாவது பத்தியில சொல்லுகிறது, எழுத்து வடிவிலோ அல்லது பாரம்பரிய வடிவிலோ இருக்கும் தேவனுடைய வார்த்தையின் சரியான அர்த்தம் சொல்லும் பணி இன்றும் வாழும் சபையின் போதனை பொறுப்பில் தான் இருக்கிறது. இதன் அர்த்தம் என்னவென்றால், வசனத்தையோ பாரம்பரியத்தையோ விளக்கும் பணி ரோமில் உள்ள பேதுருவின் வாரிசுகளான ஆயர்கள் வசமே ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த இடத்திலேயும் எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. மிக குறிப்பாக பேதுருதான் முதல் போப்பாண்டவர் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் அதற்கான ஆதாரமாக புதிய ஏற்பாட்டில் எங்குமே வசனங்கள் இல்லை. இதை குறித்த இன்னொரு பதிவு நாம் வெளியிடுவோம். அப்ப வேத வாக்கியங்களின் விளக்கம் அனைத்தும் திருச்சபையின் தீர்ப்புக்கு உட்பட்டது என்று மறைக்கல்வி நூத்தி பத்தொன்பதாவது பத்தியில சொல்லுகிறார்கள். இப்ப நமக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு கேட்டா, பாரம்பரியம் வேதத்திற்கு மேலான நிலைக்கு போக முடியுமா? நாம் ஏற்கனவே சொன்னது போல நல்ல பாரம்பரியம் இருக்கிறது. அந்த நல்ல பாரம்பரியம் வேதம் எழுதப்படுவதற்கு முன்பதாக அந்த பாரம்பரியம் ஓரலாக வார்த்தைகளின் மூலமாக கடத்தப்பட்டது உண்மையே. ஆனால் இன்றைக்கோ நமக்கு வேதாகமம் நிறைவு பெற்ற ஒன்றாக இருக்கிறது. அப்ப நிறைவு பெற்ற முதல் நூற்றாண்டிலேயே நிறைவு பெற்றிருக்கிற வேத புத்தகம் நம்முடைய கரத்தில் இருக்கும் பொழுது, இந்த வேத புத்தகம் சான்றளிக்காத ஒரு பாரம்பரியத்தை நான் இடையில் சேர்த்து கொள்ளுவதை வேதம் ஏற்றுக்கொள்ளுமா? சில வசனங்களை நான் உங்களுக்கு வாசித்து காண்பிக்க விரும்புகிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டு முதல் பத்தொன்பது வரைக்கும். இந்த புத்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை கேட்கிற யாவருக்கும் நான் சாட்சியாக எச்சரிக்கிறதாவது, ஒருவன் இவைகளோடே எதையாகிலும் கூட்டினால் இந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற வாதைகளை தேவன் அவன் மேல் கூட்டுவார். ஒருவன் இந்த தீர்க்க தரிசன புத்தகத்தின் வசனங்களிலிருந்து எதையாகிலும் எடுத்து போட்டால் ஜீவ புஸ்தகத்திலிருந்தும் பரிசுத்த நகரத்திலிருந்தும் இந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டவைகளிலிருந்தும் அவனுடைய பங்கை தேவன் எடுத்து போடுவார். ஒருவேளை இது வெளிப்படுத்தின விசேஷத்திற்கு மட்டும்தான் பொருந்தும் என்று சிலர் வாதிடக்கூடும். ஆகவே இன்னொரு வசனத்தை கூட நாம பார்க்கலாம். நீதிமொழிகள் முப்பதாம் அதிகாரம் ஐந்தாவது ஆறாவது வசனங்கள். தேவனுடைய வசனமெல்லாம் புடமிடப்பட்டவைகள், தம்மை அண்டிக் கொள்கிறவர்களுக்கு அவர் கேடகமானவர். அவருடைய வசனங்களோடு ஒன்றையும் கூட்டாதே, கூட்டினால் உன்னை கடிந்து கொள்வார், நீ பொய்யனாவாய். அப்ப வேதம் சொல்லாத சில மரபுகளை பிற்காலத்தில் நான் சேர்த்தால் இந்த வேத வசனம் என்னை பொய்யனாகி விடுவேன் என்று எச்சரிக்கிறது. வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதற்கு மேலாக சில பாரம்பரியங்கள் நமக்கு தேவைதானா? வேதம் போதுமானதாக இல்லையா என்கிற ஒரு கேள்வியை கேட்டால், ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஐந்து வரைக்கும் உள்ள வசனம் இவ்விதமா சொல்லுகிறது. அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகி அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே.
மாம்சமெல்லாம் புல்லை போலவும் மனுஷருடைய மகிமையெல்லாம் புல்லின் பூவை போலவும் இருக்கிறது. புல் உலர்ந்தது, அதன் பூவும் உதிர்ந்தது, கர்த்தருடைய வசனமோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். உங்களுக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கப்பட்டு வருகிற வசனம் இதுவே. இங்கே கர்த்தருடைய வசனம்தான் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. கடைசி காலங்களில் நடக்க போகிற கொடிய காலங்களை குறித்து தீமோத்தேயுவுக்கு பவுல் எச்சரிக்கும் பொழுது தீமோத்தேயு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பவுல் இவ்விதமாக வர்ணிக்கிறார். ரெண்டு தீமோத்தேயு மூன்று பதினான்கு முதல் பதினாறு வரைக்கும் உள்ள வசனங்கள். நீ கற்று நிச்சயித்து கொண்டவைகளில் நிலைத்திரு, அவைகளை இன்னாரிடத்தில் கற்றாய் என்று நீ அறிந்திருக்கிறதும் அல்லாமல் கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே உன்னை ரட்சிப்புக்கு ஏற்ற ஞானவானாக்கத்தக்க பரிசுத்த வேத எழுத்துக்களை நீ சிறு வயது முதல் அறிந்தவன் என்றும் உனக்கு தெரியும். இந்த வார்த்தைகளை நீங்க கவனிக்கணும்னு நான் விரும்புகிறேன். கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே உன்னை ரட்சிப்புக்கு ஏற்ற ஞானம் உள்ளவனாக்கத்தக்க பரிசுத்த வேத எழுத்துக்களை நீ சிறு வயது முதல் அறிந்தவன் என்றும் உனக்கு தெரியும். இதை சொல்லிட்டு தான் சொல்றாரு, வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியைகளையும் செய்ய தகுதி உள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்புக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாயிருக்கிறது. பவுல் ஒரு கடினமான விஷயத்தை மிகுந்த தைரியத்தோடு வைராக்கியத்தோடு சொல்லுகிறார். அது என்ன? கலாத்தியர் முதலாம் அதிகாரம் எட்டாவது ஒன்பதாவது வசனம். நாங்கள் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை அல்லாமல் நாங்களாவது, முதல் நூற்றாண்டு அப்போஸ்தலர்கள், நாங்களாவது வானத்திலிருந்து வருகிற ஒரு தூதனாவது வேறொரு சுவிசேஷத்தை உங்களுக்கு பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன். முன் சொன்னது போல மறுபடியும் சொல்லுகிறேன், நீங்கள் ஏற்றுக்கொண்ட சுவிசேஷத்தை அல்லாமல் வேறொரு சுவிசேஷத்தை ஒருவன் உங்களுக்கு பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன். இது எனக்கு என்ன சொல்லுகிறது? வேதம் சொல்லாத ஜெபமாலை, வேதம் சொல்லாத மரியாள் குறித்ததான இடை சொருகல்கள், பதினெட்டாவது பத்தொன்பதாவது நூற்றாண்டில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விசுவாச பிரமாணங்கள், பரிசுத்தவான்களிடம் மன்றாட்டு செய்தல், உத்தரிக்கை ஜெபம், போப்பினுடைய மாறாத அதிகாரம் இன்ஃபாலிபிலிட்டி, புனித பட்டம் வழங்குதல், பாவ மன்னிப்பு சீட்டு போன்ற உபதேச சட்டங்கள், இதெல்லாம் வேதத்தில் சொல்லாமல் இணைத்து கொள்ளப்பட்டவை அல்லவா?
இந்த பாரம்பரியங்கள் குறித்த வேதத்தின் அடிப்படையிலான கேள்விகள் எழுப்பப்படும் பொழுது அதற்கு பதிலை வேதத்தில் தேட வேண்டுமா, அல்லது சபை சொல்லும் அனைத்தையும் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? பதிலை உங்களிடமே விட்டு விடுகிறேன். இறுதியாக ஏசாயா தீர்க்கதரிசியின் ஒரு வார்த்தையை சொல்லி முடிக்க விரும்புகிறேன். வேதத்தையும் சாட்சி ஆகமத்தையும் கவனிக்க வேண்டும். இந்த வார்த்தையின்படியே சொல்லாவிட்டால் அவர்களுக்கு விடியற் காலத்து வெளிச்சம் இல்லை.